முதல்ல எண்ணெய் ஊற்றிடணும். எண்ணெய் ஊற்றிட்டு வெந்தயம் போட்டு பொரிஞ்ச உடனே சாம்பார் வெங்காயம் 100 கிராம் அளவு சாம்பார் வெங்காயம் போட்டு அதையும் எண்ணெயில் வதக்கி எடுத்துடணும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை போடணும். புளியும் தக்காளியும் சம அளவு எடுத்து புளி தண்ணியில் தக்காளியை இப்படி பிழிஞ்சு விட்டுடணும். ஃபஸ்ட்டு புளியை கரைச்சி வச்சுட்டு அதே புளி தண்ணியில் இந்த மாதிரி தக்காளியை நம்ம கரைச்சி விட்டுடணும். பிறகு மிளகாய் தூள் போடணும். நம்ம எல்லாமே கலந்து அரைச்சி ரெடியாக வச்சுருப்போம். அந்த மிளகாய் தூள் போட்டுட்டு உப்பு போட்டுடணும். வெங்காயம் பொன்னிறமாக ஆன உடனே நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணியும் தக்காளியும் மிளகாய்த்தூள் எல்லாம் மிக்ஸ் பண்ணி அப்படியே ஊற்றணும். அப்படியே கிளறி விட்டுக்கணும். அப்படியே கிளறி விட்டுடணும். நல்லா கொதி வந்தவுடன் கட் பண்ணி வச்சுருக்க மாங்காய் துண்டுகளை நம்ம போட்டுடணும். போட்டுட்டு மாங்காய் பாதி வெந்ததுக்கப்புறமா நம்ம மீன் போடணும். மாங்காய் வெந்தவுடன் மீனை போடணும். நல்லா கொதி வந்த உடனே நம்ம கொத்தமல்லி தலைகளை தூவி வச்சுட்டு அப்படியே மூடி போட்டு ஆஃப் பண்ணி வச்சிட வேண்டியதுதான். சுவையான மீன் குழம்பு ரெடி.